டிடி மூலமா மிரட்டுறான் ஐடி மூலமா மிரட்டுறான் சிபிஐ சொல்றான் நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் ஒரு ஆட்சி அழிவதற்கு முன்னால் இது போல எண்ணங்கள் தான் வரும் இருபத்தி முன்னாடி அவர்கள் பண்ணது தான் எழுபத்தி ஏழு தோற்றம் இன்னைக்கு என்னென்ன நடந்ததோ அத்தனையும் இன்றைக்கு மோடி செய்கிறார் எல்லோரும் பிடித்து உள்ளே போடுகிறார் முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்கிறார் யாரை கைது செய்தால் செய்ய முடியுமே தவிர என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் காலத்தில் கூட கோடியாவை தொட்டு பார்க்க முடியாது பறக்கிற ரக்கை வட்டினால் பயந்து விடுவார் அவர் பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் வழக்கம் கூட இன்னைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக சரித்திருக்கிறது ஆனால் இருந்து வீணா போன அண்ணாமலை அவன் என்ன பேசுகிறான் அவனுக்கே தெரியாது பொய் சொல்றதுலே ஒன்னா நம்பர் புழுதன் யார் என்று சொன்னால் அண்ணாமலை இன்றைக்கு நாங்கள் செய்திருக்கிற ஒவ்வொரு திட்டமும் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி மாதந்தோறும் வழங்கப்படுகிற ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி ஒன்றாம் வகுப்பிலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவச சிற்றுண்டி தருகிறோம் என்று சொன்னால் அத்தனைக்கும் காரணம் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று எண்ணம் படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி தமிழ்நாட்டில்

இங்க இருந்து தான் உத்தரவு அறிக்கிகிட்டுறாங்க கோர்ட் மூலமா மரட்டறான் ईडी மூலமா மரட்டறான் ஐடி மூலமா மரட்டறான் சிபிஐ மூலமா நான் ஒன்றை மட்டும் சொல்றேன் ஒரு ஆட்சி 50க்கு முன்னால் இது போல எண்ணங்கள் அதுக்கு நான் உதாரணம் முன்னாடி அவங்க தான் அத்தனையும் இன்றைக்கு மோடி செய்கிறார் எல்லோரும் முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்கிறார் கெஜ்ரிவாலை கைது செய்வேன் என்கிறார் யாரை கைது செய்தாலும் செய்ய முடியுமே தவிர என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் காலிற்கு லோகத்தை கூட மோடியாரை தொட்டு பார்க்க முடியாது என்பதை சவால் சொல்றேன் காரணம் தேடி தேடி திரும்பி திரும்ப பார்க்கிறார் ஏதாவது சிக்குமா கிடைக்குமா எதுவும் தளபதியாக தளபதி செய்ய முடியும் என்பதற்காகத்தான் அவர் பயந்து விடுவார் என்பதற்காக அவர் பக்கத்தில் இருக்கிற வழக்கு கூட இன்னைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக சரிக்கின்றேன் மோடியினுடைய அரசு இன்னைக்கு எதைதையோ செய்கிறது

ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெற்றவர் திமுக வேட்பாளர் காதர் பாட்சா முத்துலாமணி வடமுதி அங்கே வெற்றி பெற்றது மூர்த்தி திமுக தீரங்கத்தை யாருக்கு ஓட்டு விழுந்தது திமுக சட்டமன்ற உறுப்பினராக பாணியாணி தான் வெற்றி பெற்றார் திருத்தணி முருகன் கோயில் அங்கே சந்திரன் தான் வெற்றி பெற்றார் இப்படி தமிழ்நாட்டில் பூரா இருக்கிற இந்து கோயில் எங்கெல்லாம் அத்தனை